ரொம்ப அருமையாக இருக்கு பாருங்க. கிருஷ்ணன் கடற்கரையில், நதிக்கரையில் என்ன பண்ணுறாரு? கோகுலத்து பெண்கள் கூட விளையாடுறாரு பாருங்க. எல்லாருக்கும் தரிசனம் வேற தராரு. ஏன் அருமையாக இருக்குல்ல? அது அற்புதமான ஒரு தருணம் பாருங்களே. ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. நெசமாக அந்த டிராயிங் வந்து இந்த இடம் இவ்வளோ பெரிய இடம், கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்கிறது, 5000 ஏக்கராவை ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாக்காக 3 குருக்களோட ஃபோட்டோ நான் காமிச்சேன்ல அப்பத்தா. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய இடத்த அந்த காலத்தில் இடத்துக்கு விலை இல்லைல்ல. அது ஹரே கிருஷ்ணா ஹரே ராமாவோட தீம் என்னன்னா, அவர் எல்லாருக்கும் சிவனை கும்பிட்றவங்களும் சரி, அம்பாளை கும்பிட்றவாளுக்கும் சரி, ராமனை பெருமாளை கும்பிட்றவாளுக்கு எல்லாருக்கும் அவர் வந்து ஒரு பொது தெய்வம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா வந்து பொதுவான தெய்வம். ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா அந்த மந்திரத்தை சொன்னாலே என்னாகும், நம் மெய் மறந்து போயிடுவோம். நம்மை மறந்து பாருங்க. எவ்வளோ நல்லா இருக்குல்ல அந்த பாதை. எவ்வளோ நல்லா பாருங்க. எல்லாமே வெரி நீட் சர்வீஸ் பண்ணுறவங்க, அவ்வளோ நல்ல சர்வீஸு. அந்த பிரசாதத்தை அவ்வளோ ஒரு லைக் பண்ணி அப்படி சாப்பிட்றாங்க, அவ்வளோ ஒரு விரும்பி. இது அருமையான ஒரு மாமரம் இல்லை, மாமரம், அப்புறம் பம்கின்ஸு, அப்புறம் அருமையான என்ன பண்ணுது வாழைத்தோப்பில் வந்து வாழைக்காய், எல்லாம் ரொம்ப இது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இந்த பாதை இல்லை. இது வழியாக போனால் அவ்வளோ நல்ல ஒரு பாதை இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிம்மதி தரும் ஆன்மீக ஸ்தலம். நீங்கள் ஃபாரின் வந்தால் இந்த இடத்துக்கு வாங்க, வந்து கொஞ்ச நேரம் அந்த இடத்துல கண்ணு மூடி அப்படியே உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு நம்ம என்ன சொல்கிறோம், அது ஒரு அங்குசத்து கட்டுப்பட்ட மாதிரி அவ்வளவு நம்ம நிலை நம்ம மறந்துடுவோம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கீதாஸ்ரேகம் திஷ்டாமி கீதமே சோத்தமம் கிரகம் கீதா ஞானமுபஸ்திரியன் த்ரிலோகன் பாலயாம்யகம். வனமாலி கதிர்ச்சாங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன்னாராயணோ வாசுதேவோ. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதா பகவதே நாராயணேன ஸ்வயம் வியாசேன முனினா மத்யே மகாபாரதம்.
அருமையாக இருக்கு பாருங்க. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பர் என்றாலும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, கண்ணா, கண்ணா. ரொம்ப அருமையான ஒரு அற்புதமான ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஸ்தலம். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. நல்ல நிழல் தரும் மரங்கள்லாம் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஆனந்தமாக இருக்குது. அதாவது அமைதி தரும் ஸ்தலம். இங்கே வந்தோம்னா போகிறோம். நம்ம அந்த அங்கே தியானத்தில் கொஞ்சம் நேரம் உட்காரணும். முடிஞ்சால் மந்திரங்கள் சொல்லணும். இல்லாட்டி ஒல்லி தியானம் பண்ணிவிட்டு நம்ம அவ்வளோ நல்லா ஹாப்பியாக இருக்கலாம்.
கீதாஷ்ட ஏகம் திஷ்டாமி கீதமே சோத்தமம் கிருகம் கீதா ஞானமுபஸ்திரியன் த்ரிலோகன் பாலயாம்யகம்.
அருமையாக இருக்குது பாருங்க. வாழைத்தோப்பு எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே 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 கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே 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 கிருஷ்ணா.